என்று சொல்லப்படுவது நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் அந்த ஊடகமானது இருக்க வேண்டும். அந்த ஊடகத்தினுடைய செய்தியை மக்கள் கேட்டு பயன்பெறும் வகையில் இருக்க வேண்டும். அந்த ஊடகத்தினுடைய செய்தியானது உண்மைத்தன்மையும் நேர்மையும் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த newsnow என்கின்ற ஊடகமானது மிகவும் சிறப்பானதாகவும் பலராலும் வரவேற்கத்தக்கதாகவும் இருக்கின்றன. எனவே இந்த ஆறு வருட காலங்களை பூர்த்தி செய்கின்ற இந்த newsnow ஊடகமானது முகநூல் மூலமாக அனைத்து மக்களும் அந்த லைக் செய்வதின் மூலமாகவும் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுவதின் மூலமாகவும் இதை பலரும் அறிந்து கொள்ளும் முகமாகவும் தெரிந்து கொள்ளும் முகமாகவும் இது அமையும்.